தன்னம்பிக்கையின் மகத்துவத்தை சொல்லும் ஒரு அழகான கதையை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் ஒளிந்திருக்கும் தனித்துவமான திறமை பற்றிய கதை தான் இது. ஒரு சிறிய கிராமத்தில் மதி என்கிற ஒரு பெண் இருந்தா. அந்த பெண் எப்போதும் அமைதியாக தான் இருப்பா. அவள் எப்போதும் தனக்கு திறமை எதுவும் இல்லையே அப்படின்னு நினைச்சு கொண்டே இருப்பா. மற்றவங்க பாடுறதையும் ஆடுறதையும் வியப்பா பார்த்து கொண்டே இருப்பா. நமக்கெல்லாம் அந்த திறமை இல்லையே அப்படின்னு ஏக்கத்தோடு இருப்பா. ஸ்கூல்ல ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் அழகா பாடும்போது மதி மட்டும் ஒரு ஓரமாக உட்காந்து வேடிக்கை பார்க்கறத வழக்கமாக கொண்டிருந்தா. விளையாட்டு போட்டிகளில் மற்றவங்க வேகமாக ஓடும்போது தானும் ஓட ஆசைப்படுவா. ஆனால் நம்மளால் இதெல்லாம் முடியாது அப்படின்னு தனக்கு தானே சொல்லி கொண்டே இருந்தா. ஒரு நாள் அந்த கிராமத்தில் கலை நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அப்போ அந்த கலை நிகழ்ச்சியில் தங்களுக்கு பிடித்தமான திறமைகளை எல்லாரும் வெளிப்படுத்த போகிறாங்க அப்படின்னு அறிவிச்சாங்க. மதிக்கு அதை கேட்டதும் வருத்தமாக இருந்துச்சு. தனக்கு எதிலும் திறமை இல்லையே, தான் எப்படி இதில் கலந்து கொள்வது அப்படின்னு நினைச்சா. அப்போ அந்த நேரத்தில் அவளோட ஸ்கூல் டீச்சர் மதிக்கு பக்கத்தில் வந்து, மதி உனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு கேட்டாங்க. மதி பதில் ஒன்றும் சொல்லாமல் அமைதியாக இருந்தா. அவளோட டீச்சர் மெதுவாக சிரிச்சிட்டு, உனக்கு ஏதாவது செய்ய தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. மதி கொஞ்ச நேரம் யோசித்துட்டு, எனக்கு துணிகளை அழகாக மடித்து வைக்க தெரியும், வீட்டில் அம்மாவுக்கு உதவியாக எல்லா வேலைகளையும் பொறுப்பாக செய்ய தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் ஒரு திறமையா அப்படின்னு அவ நினைச்சா. அவளோட டீச்சரும் அவளோட எண்ணத்தை புரிந்து கொண்டு மதிக்கிட்ட சொல்கிறாங்க, மதி, ஒவ்வொரு சின்ன வேலையிலும் ஒரு அழகு இருக்கும். நீ செய்கிற வேலையை எவ்வளவு அக்கறையோடு செய்கிற என்பதான் முக்கியம். உன்னோட கைகள் செய்கிற அந்த நேர்த்தியான வேலையும் ஒரு கலை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதும் மதிக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு. தான் சாதாரணமாக நினைச்ச ஒரு விஷயத்த டீச்சர் இவ்வளோ பெருசாக பார்க்குறாங்களே அப்படின்னு அவ வியப்பில் ஆழ்ந்தா. அன்னு முதல் மதி தான் செய்கிற ஒவ்வொரு வேலையையும் இன்னும் கவனத்தோடும் விருப்பத்தோடும் செய்ய ஆரம்பிச்சா. வீட்டில் துணிகளை எல்லாம் மடித்து வைக்கும்போது ஒவ்வொரு மடிப்பும் நேராக இருக்கா அப்படின்னு அவ பார்க்க தொடங்கினா. பொருட்களை எல்லாம் அடுக்கி வைக்கும்போது அதெல்லாம் அழகா இருக்கா அப்படின்னு கவனிக்க தொடங்கினா. அவளோட இந்த ஈடுபாடு மற்றவங்க கண்ணுக்கும் தெரிய ஆரம்பிச்சது. ஒரு நாள் அந்த கிராமத்துல ஒரு பெரிய விழா வந்தபோது எல்லாரும் அவங்க வீட்டை அலங்கரிக்க ஆரம்பிச்சாங்க. மதி தன்னுடைய நேர்த்தியான வேலையால எல்லாரையும் கவர்ந்தா. மதி செய்த அலங்காரங்கள் எல்லாம் மிகவும் அழகா இருந்துச்சு. அதை பார்த்த எல்லாரும் அவளை பாராட்ட தொடங்கினாங்க. மதி அப்பதான் உணர ஆரம்பிச்சா, தனக்கு திறமை இல்லை அப்படின்னு நினைச்சது பெரும் தவறுன்னு உணர ஆரம்பிச்சா.
அன்னு முதல் மதி தன்னுடைய திறமையை நம்ப ஆரம்பிச்சா. மற்றவங்க திறமைகளை பார்த்து பொறாமைப்படுறதுக்கு பதிலாக தன்னுடைய திறமையை உணர ஆரம்பிச்சா. அதுபோல நாமும் நம்முடைய திறமையை உணர ஆரம்பிக்கணும். நம்பிக்கை தான் எல்லாத்துக்கும் தொடக்கம். உங்க திறமையை நம்புங்க, வெற்றி நிச்சயம் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாம நாளைக்கு வேற ஒரு சூப்பரான கதையோட சந்திக்கலாம்.